Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் டீ கடை இனிப்பு போண்டா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். இப்போ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூடவே வாசனைக்கு ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வந்து மாவோடு சேர்க்கும்போது சீக்கிரமாக சர்க்கரை கரைஞ்சி வரும். அதுக்காக தான் நம்ம அரைச்சி எடுக்கிறோம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து நம்ம மைதா மாவோடு போட்டுக்கலாம். கால் கப் சர்க்கரை எடுத்திங்கன்னா இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு, இந்த ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூன்னா கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ மாவோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாகவும் நம்ம கலந்துடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்தெடுக்கிறோம். அப்போ தான் சரியான பதம் வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்க்கறதுனால போண்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும் நம்மளுக்கு. இப்போ நெய் சேர்த்து நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி ஒரு மணி நேரம் இதை அப்படியே வந்து புளிக்க வச்சிடலாம். அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் மாவு வந்து நல்லா வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போண்டா போடும்போது போண்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு வந்து நல்லா உங்களுக்கு ஊறி வந்திருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம போண்டா போட்டுடலாம். ஒருவேளை மாவு உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லை மைதா மாவு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து ஊற்றும் போது கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ போண்டா போடுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் கிள்ளி விட்டுருங்க. கிள்ளி எண்ணெயில் விட்டுட்டிங்கன்னா அழகாக சின்ன சின்ன போண்டாவாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை கரண்டியில் நீங்கள் மோந்து ஊற்றுறதுனாலும் ஊற்றி பொரிச்சு எடுக்கலாம். சின்ன சின்ன போண்டாவாக போடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கடாய்க்கு ஒரு 6-7 போண்டா நம்ம வந்து போட்டு விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு உடனே வந்து நீங்கள் கரண்டி வச்சு கிளறி கொடுக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. போண்டா வந்து அதுவே நல்லா வெந்து மேலே வந்து எலும்பி வரும். மேலே எலும்பி வரும்போது நீங்கள் கரண்டி வச்சு நல்லா வந்து கலந்து விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். வெந்து நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வரணும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. ஒரு தடவை எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் குடிக்காதவங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்ல கலர் மாறினதும் எடுத்துருங்க. இதே மாதிரி மீதம் இருக்க மாவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நம்ம டீ கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த போண்டா ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.